சமீபத்தில் செஸ் ஒலிம்பியாட் போட்டியில நடந்து கொண்டு இருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா அந்த செஸ் கேம்ல பார்த்தீங்கன்னா ஒரு காயின், அந்த கிங் அப்படிங்கிற அந்த காயினுடைய தலையில பிளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் சிலுவையினுடைய சிம்பிள். அதை எப்படியாவது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் அப்படிங்கிறவர் பல இடங்களிலே பேட்டி கொடுத்தாரு. அது மாத்திரமல்ல, இது மிஷனரிமார்களுடைய நரித்தனம், அவங்க இதுல கூட கொண்டு வந்து சிலுவையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசினார். மேலை நாட்டுல முக்கியமா பிரிட்டிஷார் உலகம் முழுவதும் ஆட்சி செய்த பொழுது அவங்களுடைய அந்த அரசாங்கத்தினுடைய அதிகார முத்திரையாக அந்த பிளஸ் சிம்பிள் இருக்கிறத பார்க்கலாம். அந்த அரசருடைய தொப்பில எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளஸ் சிம்பிள் இருக்கும். அது வந்து சிலுவையைத்தான் அது சுட்டி காண்பிக்கிறது அப்படின்னு சிலர் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. பரவாயில்லை, இருக்கட்டும். ஆனால் அது சிலுவை மாதிரி இருக்காது, பிளஸ் மாதிரி தான் இருக்கும். இதை பத்தி யாருமே எந்த விதத்திலும் இது வந்து ஒரு சிலுவையை பறைசாற்றுகிறதுன்னு இந்த காலகட்டத்துல யாருமே சொல்றது இல்லை. ஆனா அர்ஜுன் சம்பத் என்ன சொல்றாரு, இது வந்து சிலுவையை இது சுட்டி காமிக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த சிம்பிளை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பிளஸ் மாதிரி தான் இருக்கும். யாரும் செஸ் விளையாடும் போது இது நாள் வரைக்கும் அந்த காயின் வந்து அது சிலுவையை சுட்டி காமிக்குதுன்னு யாருக்குமே வந்து அது தெரியாது. நானே பலமுறை அந்த கேம் விளையாண்டுருக்கிறேன். எனக்கே அதை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ சிலுவையை அது சுட்டி காமிக்குங்கிற எண்ணம்லாம் வந்ததே இல்லை. ஆனா இவர் சொன்னதுக்கு அப்புறம் இனிமேலு அதை பார்க்குறவங்க எல்லாருமே ஓ இது சிலுவை சிம்பல் தான் போல் இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு எளிதாக வரக்கூடிய ஒரு பரப்புரையை அவர் செஞ்சிட்டார். சிலுவையை இப்ப மேலை நாட்டவர்கள் பரப்பல, அர்ஜுன் சம்பத்தே பரப்பி விட்டுருக்கிறார். அர்ஜுன் சம்பத் அவர்களே, அந்த பிளஸ் சிம்பல் செஸ் காயின்ல இருக்கிற அந்த பிளஸ் சிம்பல் உங்களுக்கு ஒருவேளை சிலுவையை நினைவுபடுத்துகிறது, அது வந்து மேலை நாட்டவர்களுடைய சதி, மிஷினரிமார்களுடைய நரித்தனம்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பிளஸ் சிம்பல் நிறைய இடத்துல இருக்கு. அதை பார்க்கும் போதெல்லாம் அப்புறம் சிலுவை நினைவு தானே வரும். உதாரணமா ஆம்புலன்ஸ்ல அந்த பிளஸ் சிம்பிள் இருக்கும். அது எப்படி இருக்கும்? நல்ல இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தையே ஊத்துன மாதிரி அப்படியே செக்க செவையேன்னு நல்ல சிவந்த அந்த சிலுவை சிம்பிள் இருக்கும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இதுக்காக போராடுறீங்க. போராடி இந்த ஆம்புலன்ஸ் அல்லது ஜேஆர்சி, அந்த ஜேஆர்சியில் இருக்கக்கூடிய சிம்பிள், அந்த சேவையினுடைய சிம்பிள், அதையெல்லாம் வந்து சிலுவையை பறைசாற்றுவது போலவே இருக்கு அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துனீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொருளாதாரத்துக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். ஏன் கணிதத்துல கூட வகுத்தல், கழித்தல், கூட்டல், உங்க கால்குலேட்டர்லேயே பாருங்க, அதுல பிளஸ் அப்படிங்கிற சிம்பிள், அந்த பிளஸ் சிம்பிள் ஒருவேளை சிலுவையை நினைவுபடுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துடலான்னு போராடுறதா? பிளீஸ். பல ஆண்டுகளாக சில நாடுகளுடைய அடையாளங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பல இடங்களிலே பரவி இருக்கிறது. அப்பல்லோ அப்படிங்கிற ஒருத்தர் டயர் வித்துக்கிட்டு இருக்கிறார். அப்பல்லோங்கிறது ஒரு சூரிய கடவுள். இவர் வந்து கிரேக்க கடவுளை வந்து எல்லாத்துக்கும் பறைசாற்றி கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லி அந்த கம்பெனியை பேரை மாத்தி சொல்லி போராடலாமா? அப்பல்லோ, ஹெர்குலஸ், அட்லஸ், இது எல்லாமே கடவுளுடைய பெயர்கள்.
அந்த கடவுள்களுடைய சிம்பிளையே வச்சிருக்கிறாங்க. உலகத்தையே தூக்கி அப்படியே சுமந்து நிக்கிற மாதிரி தான் அந்த சைக்கிளுடைய சிம்பிள் இருக்கும். அது கிரேக்க புராண கடவுள்களுடைய இதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் அந்த கடவுள்களை பறைசாற்றி கொண்டு இருக்கிறது, அது அவர்களுடைய நரித்தனம் அப்படின்னு சொல்லி பேச முடியுமா? பிளீஸ், ஆக்கப்பூர்வமாக எதையாவது நீங்கள் பேசினால் நம்ம மக்கள் ஐக்கியமா வருவதற்கு அது உதவியா இருக்கும். இந்தியாவுல இந்துக்கள், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் நாங்கள் எல்லோரும் மிக அன்பாக ஐக்கியமாக ஒருவருக்கொருவர் தயவாக விட்டு கொடுத்து உதவி செஞ்சு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுல தயவு செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். இதை ஒரு சாதாரண ஒரு பாமரனுடைய பார்வையாக நீங்கள் பார்த்தாலே போதுமானது. கடைசியில உங்களுக்கு நான் நன்றி தான் செலுத்தணும். ஏன் தெரியுங்களா? சாதாரணமா பிளஸ் மாதிரி இருந்த சிம்பலை சிலுவையா உலகம் முழுவதும் பரப்பி விட்ட பெருமை உங்களுக்கே சேரும். இனி செஸ் விளையாடும் போதெல்லாம் அதை பார்க்கும் போதெல்லாம் அது சிலுவை அப்படிங்கிற ஞாபகம் தான் வரும். அதற்கு வேணா உங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.